Ganguly வரவால் cup தூக்குமா டெல்லி? Welcome to sports eleven. இது உங்க sports eleven. இப்போ நம்ம பார்க்க போற டீம்ஸ்ல ஆறாவது டீமா வர இருக்கிறது டெல்லி கேபிட்டல்ஸ். டவுன்வர்ட்ஸ்ல போயிட்டு இருந்த இந்தியன் கிரிக்கெட்டை, அதாவது சரியான பாதையை நோக்கி திருப்பின ஒரு காரணக்கர்த்தா சௌரவ் Ganguly டீமுடைய மேனேஜ்மெண்ட்குள்ள வந்த பிறகு ஹெட் கோச்சாக ஹேமங் பதானி ஃப்ரம் தமிழ்நாடு பொறுப்பேற்றிருக்கிறாரு. ஸோ இப்படி இருக்கிற சூழல்ல டெல்லியுடைய ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜியும் சரி, ரிட்டன்ஷன்ஸும் சரி, ஆம், நிறைய மாற்றங்களை கண்டிருக்கு. ஸோ இவங்களுடைய ரிட்டன்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஆ, சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் இப்போ மூணு ஃபார்மேட்ஸ்லையும் கலக்கிட்டு இருக்கிறாரு. ரீசெண்டாக இன்னைக்கு இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் கூட ஒரு அற்புதமான சதத்தை அடிச்சிருக்காரு. ரெண்டாவது டெஸ்ட் சதம் அடிச்சிருக்கிறாரு ஸ்டப்ஸ். அவரை தொடர்ந்து இளம் வீரரான அபிஷேக் போரல் ஒரு அன்கேப் பிளேயராக கடந்த ஓரிரு சீசன்களை டெல்லிக்கு ஆடிட்டு வந்தாரு. பெர்ஃபார்மன்ஸ், ரீசன்ட் பெர்ஃபார்மன்ஸ்களை கொடுத்ததோடைய விளைவாக அவரை வந்து அன்கேப் பிளேயராக ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. கூடவே அவங்களுடைய கோ டு ஸ்பின்னர்ஸாக இருக்கிற ஆல்ரவுண்டர் அக்ஷர் பட்டேல் மற்றும் left arm chinaman bowler Kuldeep Yadav ரெண்டு பேரையும் கொத்தா ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ மூணு நான்கு வீரர்கள் ரிட்டைன் பண்ணியிருக்கிற சூழல்ல இவங்க இவங்களை சுற்றி அணியை பில்டு பண்ண வேண்டிய ஒரு சூழல். இதுக்கு முன்னாடி கேப்டனாக இருந்த ரிஷப் பந்த் ரிலீஸ் பண்ணப்பட்ட சூழல்ல அவரை திரும்பி எடுப்பாங்கன்ற எடுப்பாங்களான்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. எடுக்கிற வாய்ப்பு கிடைச்சும் டெல்லி வந்து அதை வேணாம் அப்படின்னு நிராகரிச்சதுனால எல்எஸ்ஜி பந்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்களுடைய டீம் பிக்ஸ் சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்களுக்கு போன சீசன்ல அட்டகாசமான ஸ்டார்ட்டுகளை கொடுத்து வார்னர் சொதப்பினதுக்கு பிறகு ஒரு மாற்று வீரராக அணிக்குள்ள எடுக்கப்பட்ட ஜேக் ஃப்ரேசர் மெகர்க் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸுகளை கொடுத்து ஆஹ், ஒன்பது கோடிக்கு விரட்டி பிடிச்சாலும் நாங்கள் வந்து அவர் ஆர்டிஎம் பண்ணுவோம்னு விரட்டி பிடிச்ச ஆர்டிஎம் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் கருண் நாயர் ரீசெண்டாக வந்து நல்ல ஃபார்மில் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இந்தியன் பிளேயர். ஒரு கட்டத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ட்ரிபிள் செஞ்சுரியெல்லாம் அடிச்சு அட்டகாசம் பண்ணின பிளேயர் அவுட் ஆஃப் the பாயிலாக போயிட்டாரு. இன்ஃபேக்ட் நிறைய டீம்கள் அவரை வந்து கடந்த ரெண்டு மூணு சீசன்களாக எடுக்கவே இல்லை. இப்போ மீண்டும் ஐபிஎல் சீன்குள்ள வராரு. சையத் முஸ்டாக் அலி ட்ராஃபியில் நல்ல பர்ஃபார்மன்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிறார் கருண். So comeback of the road for Karun நாயர்னு இருக்குமான்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஹாரி ப்ரூக் போன சீசன்ல இவங்களுக்காக டெல்லிக்காக தான் ஆடிட்டு இருந்தாரு. பெரிய எதிர்பார்ப்புகளோடு எடுக்கப்பட்ட வீரர்னு சொன்னாலும் பெரிய வாய்ப்புகள் கிடைக்கல. மீண்டும் அவரை நம்பி எடுத்திருக்கிறாங்க. கூடவே ஃபாஃப் டுப்ளசிஸ் ஃப்ரம் ஆர்சிபி அவரை அப்படியே தட்டி தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஆஹ் இவரை கேப்டனா போடுவாங்களான்னு கேட்டால் கேப்டனா போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம், கேப்டனுக்கு ஒரு பெரிய கை இருக்குது. ஸோ அங்கே கொடுக்கறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அல்லது ரிட்டர்ன் பண்ண அக்சர் பட்டேல் கிட்ட போக வாய்ப்பு அதிகம். ஸோ இவர் கண்டிப்பாக ஒரு பிளேயர் ஆடுவார்ன்றதுல மாட்டுக்கிறதுக்கு இடமில்லை. இவருடைய ஃபேவரட் ஓப்பனிங் ஸ்லாட்டும் கிடைக்காது. ஒன் டவுனில் தான் இவர் விளையாடுற சூழல் இருக்கும். ஸோ அப்படியே விக்கெட் கீப்பர் சைட் போனோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு வீரர்கள் ரிட்டர்ன் பண்ணப்பட்ட சூழலில் டோனவன் ஃபெராரியா இளம் wicket keeper batsman from South Africa. அடுத்தது இவர் தான் கேப்டன் மெட்டீரியல். விரட்டி பிடிச்சி எடுத்தாங்க. கே எல் ராகுல வெறும் பதினாலு கோடிக்கே தூக்கியிருக்காங்க, தட்டி தூக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட சொல்லணும்னா இருபது கோடி கிட்ட போயிருக்க வேண்டிய ராகுல பதினாலு கோடியில தூக்குனது உண்மையிலேயே ஒரு பக்கா ஸ்டீல். அதை சூப்பராக செஞ்சிருக்காங்க டெல்லி. So hats off to Ganguly and co. So அப்படியே ஆல்ரவுண்டர் சைடு வந்தோம்னா பஞ்சாப் மாதிரியே ஏகப்பட்ட ஆல்ரவுண்டர்ஸை வாரி வாரி எடுத்து வச்சிருக்காங்க. ஏற்கனவே அக்ஷர் பட்டேல் இருக்கிற சூழல்ல அசுதோஷ் சர்மா போன சீசன்ல பஞ்சாப்காக ஒரு ஃபினிஷராக அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ்களை கொடுத்தாரு. அவர் அப்படியே கொத்திட்டு வந்திருக்காங்க. பிளஸ் சமீர் விஸ் ரிஸ்வி போன சீசன்ல ஒரு ப்ராமிஸோட எதிர்க்கு எடுக்கப்பட்ட பெரிய தொகைக்கு எடுக்கப்பட்ட வீரர். அவரை அதாவது சிஎஸ்கே எடுத்து ஏமாந்த ஏமா ஏமாற்றத்தை சந்திச்ச கொடுத்த வீரர், ஏமாற்றத்தை கொடுத்த வீரர்னு சொல்லலாம். அந்த வீரரை இப்போ டெல்லி வாங்கியிருக்கிறாங்க. டெல்லி என்ன பண்றாங்கன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். இருந்தாலும் டிஸ்ட்ரக்டிவ் பிளேயர்ன்றதுல மாட்டுக்கிறதுக்கு இடமில்லை. இவர் தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தர்ஷன் நல்கண்டே இங்க ஒன்று அங்க ஒன்றுன்னு சின்ன சின்ன வாய்ப்புகள் பஞ்சாப் அணியில விளையாடும் போது கிடைச்சிருக்குது. பெரிய அளவில் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்க முடியல. இருந்தாலும் ஒரு handy player as a backup. கூடவே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அஜய் யா ஜாதவ் மண்டல், இவரும் பெரிய அளவில் அறியப்படாத ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முழுக்கவே நிறைய புதுமுகங்களுக்கு மன்வந்த் குமார் எல், திரிபுரானோ விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது பிளேயர், விப்ரா நீகம் விப்ராஜ் நீகம்னு சொல்லி ஒரு புது ஆல்ரவுண்டர். இப்படி நிறைய புது முகங்களை அணியில வாரி எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்படியே பந்து வீச்சு சைடு போனோம் அப்படின்னு சொன்னா போன வருஷம் இருபத்தி நாலே முக்கால் கோடிக்கு விரட்டி எடுத்த மிச்சல் ஸ்டார்க்கை அவ்வளோலாம் வேணாம்ப்பா பத்தே முக்கால் கோடிக்கு வரியா அப்படின்னு சொல்லி தட்டி தூக்கி மடக்கி எடுத்திருக்காங்க. இதுவும் ஒரு பக்கா ஸ்டீல். பட் ஸ்டார்க்கை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பிளே ஆஃப்ஸ்லையும் ஃபைனல்ஸ்லையும் மட்டும் தான் பெரிய பெர்ஃபார்மன்ஸ்களை கொடுப்பாரு. ஐபிஎல்லை பொறுத்தவரை லீக் ஸ்டேஜஸ்ல ஏனோ தானோன்னு தான் கொஞ்சம் இருப்பாரு. ரெண்டாவது இந்தியன் பிச்சர்ஸ்க்கு இவருடைய பந்து வீச்சு எப்படி சூட் ஆகுன்றதையும் பொறுத்து வந்து பார்க்கணும். ஏன்னா சன்ரைசர்ஸ் மாதிரியான அணிகள் இவருடைய பந்து வீச்சை அடிச்சு பொழந்த கதைகள்லாம் உண்டு. ஸோ வந்து போன சீசன்ல அதிகமாக ரன் கொடுத்த வீரர்களில் ஸ்டார்க்கும் ஒருத்தராக இருந்தார். இப்போ என்ன பண்றாருன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ ஸ்டார்க் கண்டிப்பாக லெவனில் ஆடுவார். கூடவே அவருக்கு பேக்கப்பா துஷ்மந்தா சமீரா ஃப்ரம் ஸ்ரீலங்கா. இவருக்கும் ஐபிஎல்ல பொறுத்த வரைக்கும் எல்எஸ்ஜியில் ஆடி இருக்காரு. பெரிய சக்சஸ் ஸ்டோரி இல்லை, நல்ல ஸ்டார்ட்ஸும் இல்லை. இருந்தாலும் நியூ பால்ல அற்புதமா போட்டு பந்தை ஸ்விங் பண்ணக்கூடிய எக்ஸ்ட்ரா பேஸ்ல போடக்கூடிய ஒரு பவுலர். அந்த வகையில ஸ்டார்க் சமீரா இந்த காம்பினேஷன் வந்து லீத்தலா இருக்கும். பட் ரெண்டு பேரும் ஒன்றா ஆடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. அடுத்தது எடுத்திருக்கிற மூணு பிக்ஸ் தான் ஹேட்ஸ் ஆஃப்னு சொல்லணும். முகேஷ் குமார் போன சீசன்ல நிறைய மேட்சஸ்ல டெத் பவுலிங்ல காப்பாத்தி கொடுத்த ஒரு பவுலர். அவர் அப்படியே தட்டி தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு அற்புதமான ஒரு சாய்ஸ். ஸோ வந்து இந்தியா கேப்பும் வாங்கிட்டாரு அக்ராஸ் ஃபார்மேட்ஸ்ல. ஸோ நல்ல ஒரு பவுலர் அப்ரூவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. Here and தேர் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகள்ல ஒரு நல்ல ஒரு டெத் பவுலிங் ஸ்பெஷலிஸ்டா வருவார் அப்படின்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அடுத்தது மோஹித் சர்மா, சீசன் கேம்பெயினர். ரீசெண்டாக இந்தியாக்காக பெரிய அளவில் விளையாடுற வாய்ப்பு இல்லைனாலும் ஐபிஎல்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ்களை கடந்த ரெண்டு சீசன்களா ஜிடிக்காக கொடுத்து இப்போ டிசியில பெர்ஃபார்ம் பண்றதுக்காக அவரை நம்பி எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி டிசியில ஒரு சீசன் ஆடி இருக்காரு, ரொம்ப மோசமா சொதப்பினாரு. ஸோ இப்போ டிசிக்காக என்ன பண்ண போறாருன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்தது நம்ம தமிழ்நாட்டு சிங்கம் நட்டு லெவன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ்க்கு தட்டி தூக்கிட்டு வந்திருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் கூட போட்டியை போட்டு எங்களுக்கு தான்ப்பா நட்டு அப்படின்னு சொல்லி விரட்டிட்டு வந்திருக்காங்க. எஸ்ஆர்ஹெச், சிஎஸ்கே எல்லாரும் போட்டிக்கு வந்தாங்க, ஆர்சிபி எல்லாரும் போட்டிக்கு வந்தாங்க. கடைசியில் எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு கடைசியில் நாங்கள் தான் நட்டு எடுப்போம்னு சொல்லி எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய காம்பினேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு ஓப்பனிங் வந்து இயல்பாகவே அமைஞ்சிருது. கே எல் ராகுல் captain material plus opening bats தான் அவர். கண்டிப்பாக இவங்க ரெண்டு இவர் கூட ஜேக் ஃப்ரேசர் மெகர்க், இதுதான் கண்டிப்பாக ஓப்பனிங் காம்பினேஷனாக இருக்கணும். இதை தாண்டி பெரிய அளவில் டிங்கர் பண்ண மாட்டாங்கன்றதுல மாட்டுக்கிறதுக்கு இடமில்லை. நம்பர் த்ரீயை பொறுத்த வரைக்கும் ஃபாஃப் டு பிளஸஸ் வந்துருவார், த எக்ஸ்பீரியன்ஸ் கேம்பெயினர். நம்பர் ஃபோர்ல த்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் வந்துருவாரு, ஸோ ரீடைன்டு பிளேயரு. ஸோ இந்த டாப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் அவங்க வெரி மச் சீல்டாகவே இருக்கிறாங்க. அடுத்து போனோம்னு சொன்னால் கருண் நாயர். கருண் நாயர் வந்து ரீசெண்ட் டைம்ஸில் நல்லா ஹிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ வந்து கருண் நாயரை மேலே அனுப்பி ஸ்டப்ஸை ஃபைவ்ல அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து they can adapt to different conditions. இதுக்கு முன்னாடி அவர் கருண் நாயர் வந்து ஆர்ஆருக்கு விளையாடும் போதில் நம்பர் ஃபைவ் பிளேயராக விளையாடி இருக்கிறாரு. ஸோ வந்து நம்பர் ஃபைவ்ல ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்பர் சிக்ஸ்ல அபிஷேக் borewell, left handed wicket keeper batsman. கண்டிப்பாக இவர் தான் மெயின் விக்கெட் கீப்பராக இருப்பாரா அப்படின்றத பொறுத்து பார்க்கணும். ஏன்னா ராகுல் இருக்காரு. ஸ்டப் ஸ்டப்ஸ் இப்போதைக்கு கீப்பிங் பண்ணுறதுல பெரும்பாலும் பந்து வீசக்கூடிய பேட்டிங் ஆல்ரவுண்டராக தான் ஆடுறாரு பெரும்பாலும். ஸோ போரல் கீப்பிங் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அண்ட் ராகுல் ஃபுல் ஃபிளெஜ் ஒரு கேப்டன் கம் பேட்ஸ்மேன் ஆடுறதுக்கும் வாய்ப்பு அதிகம். Let see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தோம்னா அசுதோஷ் சர்மா, ஒரு நல்ல ஒரு நம்பர் செவன், ஒரு ஃபினிஷர் ரோலுக்கு சூப்பராக சூட் ஆகக்கூடிய பிளேயர். அடுத்தது அக்சர் பட்டேல், ப்ராபப்ளி கேப்டனாக இருப்பார்னு எதிர்பார்க்கப்பட்ட வீரர். இப்போ ராகுல் என்ட்ரிக்கு பிறகு என்னவா இருக்குன்றதை பொறுத்து வந்து பார்க்கணும். பட் அக்சர் பட்டேலோடைய ஸ்லாட் கண்டிப்பாக உறுதி. அடுத்தது மிச்சல் ஸ்டார்க்கு, கண்டிப்பாக இவர் தான் விளையாடுவார். ஏன்னா அந்த லெஃப்ட் ஆர்ம் சீமர், நியூ பால்ல பர்ஃபார்மன்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பவுலர். நம்பர் டென்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக குல்தீப் யாதவ் விளையாடுவார். நம்பர் லெவனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக முகேஷ் குமாருக்கு தான் போவாங்க. ஸோ ஒரு எக்ஸ் ஃபேக்டர் பவுலர் உள்ள வரணுன்றதுக்காக கண்டிப்பாக ஒரு அசுதோஷ் சர்மா அல்லது கருண் நாயருக்கு பதிலாக டுவெல்த் மேன், அதாவது இம்பாக்ட் பிளேயராக பந்து வீசுறதுக்காக நட்டு கண்டிப்பாக உள்ள கொண்டு வருவாங்க. நட்டுவோடைய பேட்டிங் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்து பேட்டிங்கில் பெரிய அளவில் ரெக்கார்டு இல்லாத ஒரு பிளேயர். ஸோ கண்டிப்பாக அவரை வந்து முழு நேர பந்து வீச்சாளராக மட்டுமே அவரை கொண்டு வருவாங்க. ஸோ வந்து இதுதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் பிளேயிங் லெவனாக இருக்க முடியும். இதை தாண்டி வேற ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் மாட்டுக்கிறதுக்கு இடம் இருக்குது, நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ இதில் ஏதாவது சர்ப்ரைசஸ் ஸ்ட்ரிங் இன் பண்ணி நாங்கள் திடீர்னு ஒரு மன்வந்த் குமாரை விளையாட வைக்கிறோம், திடீர்னு ஒரு சமீர் ரிஸ்வி ஆட வைக்கிறோம், அப்படி சில சர்ப்ரைசஸை டெல்லி ஸ்ட்ரிங் இன் பண்ணுறாங்களான்னு பொறுத்துன்னு பார்க்கணும். With Ganguly and Badani, so anything is possible. So அந்த யங் பிளேயர்ஸை ஊக்குவிச்சு மேலே கொண்டு வராங்களான்றதை பார்க்கணும். So it's going to be a great tussle Delhi வந்து இந்த ஃபீல்டை டேக் ஆன் பண்ணும்போது. ஸோ டெல்லியுடைய பேட்டிங் லைனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ டெல்லியுடைய பேட்டிங் லைனப்பில் ஏதாவது குறை இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் மோர் ஆர்லெஸ் ஓகேவா இருக்குது. பட் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஃபினிஷர், ஒரு சிக்ஸ் செவனில் ஒரு ப்ரூட்டல் ஹிட்டர், ஒரு ஒரு போலார்ட் எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய அல்லது ஒரு மேக்ஸ்வெல் எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயர் மிஸ் ஆகுறாரோ. என்னதான் ஸ்டப்ஸ் இருந்தாலுமே ஸ்டப்ஸ் கூட இன்னும் ஒரு பிளேயர் இருந்தால், அவர் வந்து ஒரு கீப்பராகவோ ஆல்ரவுண்டராக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குமோ அப்படின்னு தோணுது. Far too many young rookie பிளேயர்ஸை எடுத்துறாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனல் வரக்கூடிய வீடியோ பாருங்க. தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் குடும்பத்தோட இணைந்திருங்கள். தோள் கொடுங்க. நன்றி, வணக்கம்.